அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வெளியில் கிளம்பும்போது நிறைய நல்ல விஷயங்களை வந்து எதிர்பார்ப்போம். நம்ம வெளியில் கிளம்பும்போது நல்ல நேரமாக, கெட்ட நேரமாக, என்ன மாதிரியான நேரமாக இருக்கிறது, இந்த நேரத்தில் நாம் சென்றால் நமக்கு வேண்டிய காரியங்கள் வெற்றிகரமாக முடியுமா, இல்லை என்ன மாதிரியான நிலைகள் வந்து உருவாகும், இப்படி பல கேள்விகள் வந்து நம்மளுடைய மனதில் எழுவது சாத்தியமான ஒன்று. ஒரு சிலர் பார்த்தோம் அப்படின்னா நேரங்காலம் பார்க்காம சென்று அந்த நேரத்தில் வந்து செல்லக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையாமல் பல பாதிப்புகளையும் உருவாகுவது உண்டு அப்படின்னும் பலரும் வந்து சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது நம்மளோட நேரங்காலம் மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு விஷயத்திற்கு சகுனத்தை ஏற்படுத்துதான், இல்லை நாம் கடந்து செல்லக்கூடிய உயிரினங்கள் கூட நம்மளுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே அறிவுறுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு பல பல நேரங்களில் பெரியவர்கள் சொல்லி நாம் கேட்ப கேள்விப்பட்டிருக்கோம். அது எந்த வகை எந்த அளவுக்கு வந்து உண்மையாக இருக்க பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது நாம் இப்போ ஒரு செயலை செய்ய போகிறோம், ஒரு காரியத்தை நாம் தொடங்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் மட்டும் பார்ப்பது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வந்து மகத்துவமோ நமக்கு வந்து ரொம்ப நல்லதோ, அதே மாதிரி நாம் ஒரு இடத்துக்கு வெளியில் செல்லும் போது எதிரில் வரக்கூடிய விலங்கினங்கள் கூட ஒரு சில விஷயங்களை நமக்கு உணர்த்தும். அது சில நேரங்களில் வந்து நமக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். சில நேரங்களில் சில விலங்குகள் வருவது அப்படிங்கிறது வந்து துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்கும். அந்த வகையில் என்னென்ன விலங்குகள் நாம் வெளியில் கிளம்பும் போது எதிரில் வந்தாலும் அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து நமக்கு என்ன மாதிரியான குணத்தை வந்து சகுனத்தை வந்து ஏற்படுத்துது அப்படிங்கிறத பற்றி தாங்க நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் வெளியே கிளம்பும்போது பூனை குறுக்க சென்ற அபசகுணம் அப்படின்னு அந்த காலத்தில் இருந்து கருத்து வந்து நிலவி வந்துட்டுருக்குங்க. பூனை அப்படின்னாலே காரியம் சரியாக முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் வெளியே கிளம்பும்போது பூனை குறுக்க சென்ற அபசகுணம் அப்படின்னும் அந்த காலத்தில் இருந்து கருத்து நிலவுவதால் பலரும் வந்து பூனையை வந்து வெறுக்கவும் செய்கிறாங்க அப்படின்னும் சொல்லலாம். பூனையை தவிர மற்ற சில விலங்குகள் குறுக்கே வந்தால் என்ன வகையான நல்ல அல்லது தீய சகுனங்கள் அப்படிங்கிறத இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். அதில் பார்க்கும்போது முதல்ல நம்ம வந்து கழுகு அப்படின்னு எடுத்துக்கலாம். கழுகு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பறவைங்க. அந்த பறவை வந்து நாம் வெளியில் செல்லும் போது வானத்தில் வட்டம் அடித்தாலோ இல்லை வந்து நம்மளை க கடந்து சென்றாலோ பார்க்கும்போது நம்ம செல்லக்கூடிய விஷயங்களாகட்டும் இல்லை காரியங்களாகட்டும் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா நமக்கு ஒரு பாடத்தை வந்து அந்த விஷயம் வந்து கற்றுக் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத உணர்த்தும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கழுகு நம்மளை கடந்து செஞ்சால் நம்ம வெளியே செல்லக்கூடிய காரியங்கள் நமக்கு ஒரு அனுபவ பாடத்தை தரக்கூடியது அப்படின்ற சகுனத்தை அது ஏற்படுத்துதுங்க. அதே மாதிரி ஆந்தை, நீங்கள் வெளியில் செல்லும் போது ஆந்தை உட்கார்ந்து இருக்கிறத பார்த்தாலோ அல்லது உங்களை கடந்து சென்றாலோ பெரிய குழப்பம் நடக்க போகிறது அப்படிங்கிறத அர்த்தங்க. குழப்பத்தை தாண்டி தான் செல்லக்கூடிய காரியங்கள் வந்து வெற்றியாக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கிளி, பச்சை கிளி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பறவையும் சரி காகமும் சரிங்க, நம்ம கடந்து சென்றா அல்லது நாம பார்த்தோம் அப்படின்னா முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைத்து காரிய வெற்றி அடையும் அப்படிங்கிறத நம்பிக்கை. அதே போல பச்சோந்தி, பச்சோந்தியை நாம பார்த்தாலோ அல்லது நம்மை கடந்து சென்றாலோ தங்களுடைய இலக்கை மாற்றாம கவனமாக இலக்கை அடைய முயற்சிக்க வேண்டும். பல கவன சிதறல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால நாம இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அதீத கவனத்தை செலுத்த வேண்டும் அப்படிங்கிறத அறிவுறுத்துறதுக்காகவே இந்த பச்சோந்தி வந்து நம்மளை கடந்து செல்லும், அதனுடைய அறிகுறியாகவே பார்க்கப்படுகிறது அப்படின்னும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு மிகப்பெரிய அளவில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் வந்து வெளியில் கிளம்பும் போது சில விலங்குகளை பார்க்கறது ரொம்ப நல்ல சகுனமாகவோ அப்படி இல்லைன்னா துரதிருஷ்டவசமான சகுனமாகவோ கருதப்படுது. பொதுவாக பூனையை பார்க்கறது துரதிருஷ்டவசமானது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மற்ற விலங்குகளினுடைய தோற்றம் வெவ்வேறு விதமாக விளக்கப்படுதுங்க. உதாரணமாக நீங்கள் ஒரு நாய் இல்லை குரங்கு அப்படி இல்லைன்னா மயிலை பார்த்தா அது வந்து நல்ல சகுனமாக சொல்லுவாங்க. மேலும் சில விலங்குகளினுடைய தோற்றம் குறிப்பிட்ட செயல்களுடன் தொடர்புடையதாக கருதப்படுது.
உதாரணமா.
உதா பாம்பு அப்படி இல்லைன்னா பள்ளியை பார்க்கிறது எதிர்மறையான சகுனமாக கருதப்படுது. அதே நேரத்தில் ஒரு புறாவை பார்க்கிறது அதிர்ஷ்டத்தின் அறிகுறியாக கருதப்படுது. நீங்கள் எதை ஏனும் அவசரமான காரியமாக வெளியே கிளம்புறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் விலங்குகளை பார்ப்பது தங்களினுடைய பயணத்தின் மீது ஒரு தாக்கத்தை அது ஏற்படுத்தலாம். எவ்வாறு இருந்தாலும் இந்த சகுனங்கள் பெரும்பாலும் நம்பிக்கைகள் மற்றும் கலாச்சாரத்தின் அடிப்படையில் மாறுபடுதுங்க. அதனால் நீங்கள் ஒரு விலங்கை பார்த்தா அது உங்களை எப்படி பாதிக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் அதை நல்ல சகுனமாகவோ அல்லது கெட்ட சகுனமாகவோ எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் வெளியே கிளம்பும் போது விலங்குகளை பார்ப்பது பற்றிய பொதுவான நம்பிக்கைகள் அப்படிங்கிறது நிறையவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் பூனை அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பூனையை பார்க்கிறது அப்படிங்கிறது துரதிருஷ்டவசமானது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கருப்பு பூனை உங்களுடைய பாதையை கடந்து சென்றால் அது மிகவும் மோசமான சகுனமாகவே சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி நாய், ஒரு நாயை பார்க்கிறது நல்ல சகுனம் அப்படின்னு கருதப்படுது. குறிப்பாக ஒரு நாயை நீங்கள் சந்தோஷமாக பார்க்கும்போது அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருங்க. அதே மாதிரி நாய் அப்படிங்கிறது வந்து பல்வேறு விஷயத்துல வந்து நமக்கு நல்ல சகுனத்தையும் வந்து ஏற்படுத்துகிறது அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி குரங்கு குரங்கை பார்ப்பது அதிர்ஷ்டத்தை தரும் அப்படின்னு நம்பப்படுது. பொதுவாக குரங்கு சிரிப்பது போல இருந்தால் அது இன்னும் அதிக நன்மையை குறிக்கும் அப்படின்னும் சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மயில். மயிலை பார்க்கறது நல்ல சகுனமாக சொல்கிறாங்க. இது அழகு, அப்படி இல்லைன்னா செழிப்புடன் தொடர்புடையது அப்படின்னும் நம்பப்படுது. அதனால நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து மயிலை பார்க்கறது அப்படிங்கிறது நம்மளுக்கு அழகு அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை செழிப்பாகவோ செல்வமயமாகவோ வளமாகவோ அமைய வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லுவாங்க. அடுத்து பாம்பு. பாம்பை பார்க்கறது பொதுவாக துரதிருஷ்டவசமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலும் குறிப்பாக ஒரு பாம்பு உங்களை நோக்கி வரும்போது அது மிகவும் மோசமான சகுனமாக கருதப்படுதுங்க. பல்லியை பார்க்கறது சிலருக்கு வந்து நல்லதாகவும் சிலருக்கு வந்து கெட்டதாகவும் சொல்லுவாங்க. பல்லி பேசும் சத்தத்தை கேட்பது ஒரு குறிப்பிட்ட திசையில இருந்து வந்தா நல்லது அப்படின்னும் சிலரிடம் நம்பப்படுதுங்க. அதே மாதிரி புறா புறாக்களை பார்க்கிறது நல்ல சகுனமாகவே கருதப்படுது. இது அமைதி மற்றும் நல்லிணக்கத்துடன் தொடர்புடையது அப்படின்னும் நம்பலாம். அதே மாதிரி வந்து வெளியில கிளம்பும் போது இந்த மாதிரியான விலங்குகளை பார்க்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சில விலங்குகள் நமக்கு அதிர்ஷ்டத்தை தரும், சில விலங்குகள் வந்து துரதிர்ஷ்டத்தையும் அது ஏற்படுத்தும். மக்களினுடைய நம்பிக்கையின்படி சில விலங்குகளை பார்க்கிறது இயற்கையிலேயே வந்து துஷ்ட சகுனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது பூனை குறுக்க போகிறது கெட்ட சகுனமாக பார்க்குது. ஆனால் நீங்கள் மற்றொரு விஷயத்தையும் வந்து தெரிஞ்சுக்கணும். வெறுமனே நாம் வெளியில கிளம்புற போது வரக்கூடிய பூனை மட்டும் அபசகுணம் கிடையாது. அது போன்று இன்னும் சில விலங்குகளும் இருக்கு. அவற்றை நாம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்றவாறு நடப்பது அவற்றினுடைய கெட்ட அதிர்வுகளில் இருந்து தப்பிக்க முடியும் அப்படின்னும் சொல்லலாங்க. அபசகுணம் அதாவது வந்து நாம் ஏதாவது ஒரு வேலையை செய்ய புறப்படுறோம் அப்படின்னா இப்படி பூனை குறுக்க போகிறதுனால அந்த காரியம் விளங்காது அப்படின்னும் அதில் வந்து வெற்றி பெற்று விட முடியாது அப்படின்னும் சொல்லுவாங்க. அதனால் சில நிமிடங்கள் நின்று பூனை சென்றதுக்கு பிறகு செல்வது நல்லது அப்படின்னு மக்கள் வந்து சொல்லுவாங்க. அது அதே மாதிரி பலரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பூனையை வந்து அபசகுணமாகவே இன்றளவும் வந்து கருதுறாங்க அப்படின்னும் சொல்லலாம். அதனால் வந்து இது போல் சில கெட்ட சகுனங்களை காட்டக்கூடிய விலங்குகளும் வந்து நிறையவே இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பல்லி வந்து ஒரு அதிர்ஷ்டத்தின் சின்னமாகவும் புனிதமான உயிரினமாகவும் சொல்லலாம். இது நீங்கள் செல்லக்கூடிய வழியில கடந்து சென்றால் தங்களுக்கு நல்ல நேரம் வருகிறது அப்படின்னு அர்த்தம். அதாவது உங்களுக்காக ஒரு முக்கியமான வேலை காத்துட்ருக்கு அப்படின்னும் அதில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னும் சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க ஆந்தையும் அதே மாதிரி கிளியும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களில் வந்து நமக்கு நன்மையை தீமையை வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த உயிரினங்கள்லாம் வந்து அமைகிறது அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி கிளி அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிளி வந்து ஒரு ஒரு விதத்தில் நமக்கு வந்து நன்மையை ஏற்படுத்தினாலும் கூட நம்மளை கடந்து செல்லுது கிளி அப்படின்னாலும் அதை பார்க்கும்போதோ நமக்கு வந்து நல்ல சகுனம் அப்படின்னு சொல்லலாம். பறவைகள் இப்படி குறுக்கே வர்றது அப்படி இல்லைன்னா நாம் பார்க்கிறது அப்படிங்கிறது வந்து முன்னோர்களினுடைய ஆசிர்வாதமாகவே சொல்லலாங்க. அதனால் நீங்கள் நம்பிக்கையுடன் சென்றால் நினைச்ச காரியம் அப்படிங்கிறது வந்து நிச்சயம் நமக்கு வந்து சாதகமாக முடியும் அப்படிங்கிறதுல எந்தவித நம்பி எந்தவித ஐயப்பாடும் வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் வெளியில் செல்லும்போது ஆந்தை உங்களை கடந்து சென்றாலோ அல்லது அதை நீங்கள் பார்க்கும்போது இயற்கை நம்மிடம் ஏதோ சொல்ல வருது, ஆந்தை நமது அறிவை காட்டுதுங்க. அதாவது உங்களுக்கு ஏதாவது குழப்பம் நேர போவதையும் உங்களுடைய முழு நம்பிக்கையோடு போக வேண்டிய காரியத்தை செய்ய வேண்டும் அப்படின்னும் இது வந்து சுட்டி காட்டும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் வந்து பரவாயில்ல பூனை தானே, பரவாயில்ல நாய் தானே, பரவாயில்ல பருந்து தானே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அந்த அந்த விஷயத்தை வந்து தவிர்க்காமல் அதை வந்து கடந்து செல்வாங்க. அதனாலே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு த அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து சின்ன சின்ன சங்கடங்கள், சின்ன சின்ன விஷயங்களை துரதிருஷ்டங்கள் ஏற்படுவதற்கு அது ஒரு வாய்ப்பாகவே அமையும். அதுக்காக வந்து விலங்கினங்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு அபசகுணமான ஒரு வில ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலை. அது இந்த விலங்குகள் கூட நமக்கு கெட்ட விஷயங்களையும் உணர்த்தும். அதை நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்றவாறு நாம் நடந்து கொள்ளு கொள்வது அப்படிங்கிறது அவசியம். சில விலங்குகள் நமக்கு நன்மையை வந்து உணர்த்தும், சில விலங்குகள் நமக்கு கெட்ட சகுனத்தை உணர்த்தும். கெட்ட சகுனத்தை உணர்த்துவது அப்படிங்கிறதுனால நாம் விலங்குகளை வந்து தவறாக எண்ணக்கூடாது. அந்த சகுனத்திற்கு ஏற்றவாறு நாம் ஒரு திட்டமிடலோடு நடந்து கொள்ளணும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதற்காக விலங்குகளை வந்து நீங்கள் பெரிய அளவில் வந்து நினச்சிடக்கூடாதுங்க.